அல்லாஹு தஆலா இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நம்முடைய இல்மை அதிகரிக்கச் செய்கின்ற அதே நேரத்தில் நம்முடைய ஈமானையும் தக்வாவையும் அல்லாஹு தஆலா அதிகரிக்கச் செய்ய வேண்டும் என்று அவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். மக்ரிப் தொழுகையிலிருந்து பல முக்கியமான நினைவூட்டல்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இஸ்லாத்தின் பார்வையில் நிஃபாக் என்றால் என்ன என்பதை பற்றி என்னுடைய இந்த உரையிலே சில முக்கியமான குறிப்புகளை தெளிவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, நிஃபாக் என்ற சொல்லை விட முனாஃபிக் என்ற சொல் நம்மிடத்திலே அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. முனாஃபிக் என்றால் ஒருவரை குறிக்கும், நயவஞ்சகன் என்ற கருத்தை கொடுக்கும். நிஃபாக் என்பது அதனுடைய பெயர் சொல், அதாவது நயவஞ்சகம் என்பதற்குத்தான் அரபியிலே நிஃபாக் என்று சொல்வார்கள். இந்த நிஃபாக்கை பொறுத்தவரையில் அகீதாவுடைய உலமாக்கள் இஸ்லாத்தை தகர்த்தெறியக்கூடிய விஷயங்களை பட்டியலிடுகிற போது ஷிர்க், குஃபுர், நிஃபாக் என்று குறிப்பிடுவார்கள். இப்ப ஷிர்கை போன்று ஒரு ஆபத்தானது, குஃபுரை போன்று ஒரு ஆபத்தான ஒன்று இந்த நிஃபாக்காக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை தக்வா செய்ய வேண்டிய சரியான முறையில் தக்வா செய்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம். முஸ்லிம்களாக மரணியுங்கள் என்று சொல்லாமல் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று சொல்லுவது முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு போக்காக இருக்கிறது. இப்ப நாம் மௌத்தாகும் போது முஸ்லிமாக மௌத்தாக வேண்டும். இந்த லட்சியத்தோடு தான் உலகத்தில் நாம் வாழ வேண்டும். இஸ்லாத்தை விட்டு நம்மை வெளியேற்றக்கூடிய குஃப்ருடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது போன்று, ஷிர்குடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது போன்று, நிஃபாக்குடைய விஷயத்திலும் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக வேண்டித்தான் இந்த தலைப்பு இங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
சஹாபா பெருமக்களை பொறுத்தவரையில் அதிகமாக இவர்கள் நிஃபாக்குக்கு அஞ்சினார்கள். ஏனென்றால் மௌத்தாகும் போது முஸ்லீமாக மௌத்தாக வேண்டும். எனவே என்னிடம் நிஃபாக் வந்துவிடக் கூடாது என்கிற பயம் சஹாபாக்களிடத்தில் மிக அதிகமாக இருந்திருக்கிறது. இவர்களில் மிக உயர்ந்த நிலையில் இருந்த சஹாபாக்களும் நிஃபாக்கை அஞ்சினார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக இந்த உம்மத்தில் சிறந்தவர் யார்? யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நிஃபாக்குக்கு அஞ்சினார்கள். ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் வருகிறார்கள், ஹம்தலா நிற்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சலாம் சொல்லிவிட்டு கைஃப அன்தயா ஹம்தலா என்று கேட்கிறார்கள். ஹம்தலாவே எப்படி இருக்கிறீர்கள்? பொதுவாக மனிதர்கள் சந்திக்கும் போது பேசக்கூடிய பேச்சு. ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நாஃபக ஹம்தலா, ஹம்தலா முனாஃபிக்காகி விட்டார் என்று சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பது ஹம்தலாவிடம் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள், சுகம் கேட்கிறார். அதற்கு ஹம்தலா சொல்லுகிறார், நாஃபக ஹம்தலா, ஹம்தலா முனாஃபிக்காகி விட்டார் என்று சொல்லும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், என்ன சொல்லுகிறாய் ஹம்தலா என்று கேட்டபோது ஹம்தலா சொல்லுகிறார், அபூபக்கரே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸில் இருக்கும்போது அவர்கள் சுவர்க்கம் நரகத்தை பற்றி பேசுகிற நேரத்தில் அப்படியே சுவர்க்கத்தையும் நரகத்தையும் நேரடியாக பார்ப்பது போன்று நாம் உணர்கிறோம். உடனே நாம் நரகத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், சுவர்க்கத்திற்குள் நாம் நுழைந்து விட வேண்டும் என்ற ஆசை நம்முடைய உள்ளத்தில் மேலிடுகிறது. அந்த உணர்வோடு பள்ளியிலிருந்து வெளியே வருகிறோம். வீட்டுக்கு போய் பிள்ளைகளோடும் மனைவியோடும் பிஸியாகி விடுகிற நேரத்தில் அந்த உணர்வு, அந்த வேகம் குறைந்து விடுகிறது. இது ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட், இரட்டை நிலையாக தெரிகிறது. இதனால் தான் நான் முனாஃபிக்காகி விட்டேன் என்று ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நானும் அப்படி ஃபீல் பண்ணுகிறேன். அல்லாஹு அக்பர். இன்றைக்கு உண்மையிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், நம்முடைய நிலைமையை நம்ம மறந்து விட்டோம். நாம் யார் என்பது நம்ம ஃபுல்லா மறந்துட்டோம். ஒரு ஜாஹிலியா நிறைந்த சமுதாயத்தில், ஃபித்னாக்கள் நிறைந்த சமுதாயத்தில் வாழும்போது கொஞ்சம் நன்மை செஞ்சிட்டால் நம்மை நாமே சுவர்க்கவாசிகள் என்று முடிவெடுத்துக் கொள்கிறோம். நம்ம எப்படி ஒப்பீடு செய்கிறோம் என்றால், பொதுவாக அமல்களுடைய விஷயத்தில் மேலே இருக்கிறவர்களை பார்க்க வேண்டும், நிஅமத்துகளுடைய விஷயத்தில் கீழே இருக்கிறவர்களை பார்க்க வேண்டும். நாம் தலைகீழாக மாற்றிவிட்டோம். அமல்களுடைய விஷயத்தில் மேலே இருக்கிறவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டும், நிஅமத்துகளுடைய விஷயத்தில் கீழே இருக்கிறவர்களை பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதுதான் ஒரு மூமினுடைய நிலை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், சிலர் நாம் ஜமாத்தோடு தொழுவோம், ஐங்கால தொழுகை ஜமாத்தோடு நிறைவேற்றுவோம். உடனே என்ன பார்க்கிறோம்டா, தொழாம ஜமாத் இல்லாம இருக்கிறவங்களை திரும்பி பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் நான் தான் பெர்ஃபெக்ட் முஸ்லிம். உடனே பேசும்போது அது நம்முடைய வாயில் அப்படியே வெளிப்படுகிறது. மற்ற எல்லாரையும் நரகவாசியாக்கி நான் நான் நான், அவர் அறியாமல் அவர் நான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், தன்னை சுத்தப்படுத்துகிறார். நான் சுவர்க்கவாசி என்று சொல்றார், மற்ற எல்லாரும் நரகவாசி என்கிறார். இன்னும் ஒருவர் ஜமாத்தோடு தொழாமல் அஞ்சு வக்தையும் டைமுக்கு தொழுவார். அவர் பார்க்கிறார், தொழுகையை விட்டு விட்டு தொழக்கூடியவர்களை பார்க்கிறார். பார்த்துட்டு அவர் தன்னை பெரிதா நினைக்கிறார். இன்னும் ஒருவர் இருக்கிறார், தொழுகையை விட்டு விட்டாவது தொழுவார். அவர் அறவே தொழாதவனை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். உண்மையிலேயே அமல்களை வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த செய்த தியாகங்களை வைத்து மகிழ்ச்சி அடைவதாக இருந்தால் அதற்கு மிக தகுதியானவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். அந்த அபூபக்கர் என்ன சொல்கிறார்? ஹம்தலாவே, நீ ஃபீல் பண்ணுவது போன்று, நீ உணர்வது போன்று நானும் உணர்கிறேன். வா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போவோம். இரண்டு பேரும் போய் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் முறையிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியான வழிகாட்டலை கொடுக்கிறார்கள். இங்கே நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இந்த உம்மத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த நிலையில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய விஷயத்தில் நிஃபாக்கை அஞ்சினார்கள். அடுத்தவர் யாரு? இந்த உம்மத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக சிறந்தவர் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்லாஸின் உச்சகட்டத்தில் வைத்து அவரை பேசுவார்கள். உமர் ஒரு வழியால் சென்றால் அந்த பக்கம் ஷைத்தான் வர மாட்டான் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு இஹ்லாஸில் ஸ்ட்ராங் ஆனவர். எதையும் முகத்தில் பேசிவிடுவார், ஒளிவு மறைவு கிடையாது. அவரை சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுகிறார்கள், அவர்களுடைய காது கேட்க. அவர் ஷஹீத் என்று அவருடைய காது கேட்க அல்லாஹ்வுடைய தூதர் நன்மாராயம் சொல்கிறார்கள். இப்படியான பல சிறப்புகளோடு இருந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசிய தோழராகிய ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறார். சந்தித்து, ஹுதைஃபாவே, மதீனாவிலே இருந்த முனாஃபிக்குகளுடைய பெயர்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் உன்னிடம் தந்திருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக அவரிடம் மாத்திரம் யார் யார் முனாஃபிக் என்கிற லிஸ்டை கொடுத்திருந்தார்கள். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போய் கேட்கிறார்கள், ஹுதைஃபாவே, அந்த லிஸ்டை கொஞ்சம் எனக்கு காட்டு என்று.
ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அமானிதமாக என்னிடம் கொடுத்தது, நான் காட்ட மாட்டேன் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைய காலத்தில் ஒருவர் போய் அந்த லிஸ்டை கேட்டா எதுக்கு கேட்பார்? ஒன்று, யார் என்பதை அடையாளம் கண்டு மக்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக, அல்லது அந்த லிஸ்ட் எடுத்து பேஸ்புக்ல போடுறதுக்காக. அதுல அவருக்கு ஒரு சந்தோஷம், இவருக்கு முனாஃபிக், அவருக்கு அந்த லிஸ்ட், இந்த பேரை கொடுத்து அதுல பெரிய மகிழ்ச்சி. கொஞ்சம் பேர் கூத்தாடுறாங்க, லைக் கொடுக்கிற. அப்படி ஒரு ஆளுக்கு ஒரு ஃபத்வா கொடுத்துட்டால் இன்றைக்கு லைக் கொடுக்கிற வீதம் கூட. அதை டிஃபெண்ட் பண்ணாமல் இப்படி ஒரு முஸ்லிமை நீங்கள் சொல்லலாமா என்று கேட்பதை விட்டுவிட்டு அவர் வழிகேடு, அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்று சொல்லும் போது அதற்கு கொடுக்கப்படுகிற லைக்குகளை நீங்க பார்த்தா நிறைய வரும். இன்றைக்கு அதுதான் நிலைமை. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்ட நோக்கம் என்ன தெரியுமா? ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டுமொத்தமாக தர மாட்டேன் என்று மறுத்த போது அவர்கள் சொன்னார்கள், ஹுதைஃபாவே, எனக்கு லிஸ்டை நீ கொடுக்க வேண்டாம், ஆனால் அந்த லிஸ்டில் என்னுடைய பேர் இருக்கிறதா என்று பார்த்து சொல் என்றார்கள். அல்லாஹ் அக்பர். நம்ம எங்க இருக்கிறோம் சகோதரர்களே? கொஞ்சம் உட்கார்ந்து நம்ம முஹாசபா பண்ண வேண்டும். இப்படியான சஹாபாக்களோடு நம்மை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்மை அறியாமல் ஷைத்தான் நம்மிடத்தில் குரூரை ஏற்படுத்துவான். கொஞ்சம் இபாதத் செய்யும் போது, கொஞ்சம் சதக்கா செய்யும் போது, கொஞ்சம் ஹராமிலிருந்து ஒதுங்கி இருக்கும் போது ஷைத்தான் நம்மிடத்தில் குரூர் என்ற ஒரு மமதையை, அகங்காரத்தை ஏற்படுத்துவான். அந்த நேரத்தில் உட்கார்ந்து முஹாசபா செய்து ரியலைஸ் பண்ணிக்கொள்ள வேண்டும். இல்லை இல்லை, என்னை ஷைத்தான் தப்பா கைட் பண்ணுகிறான் என்று புரிந்து ஒதுங்க நம்ம முயற்சி செய்ய வேண்டும். இங்கே எதை பார்க்கிறோம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், ஹுதைஃபாவே, அந்த லிஸ்டில் என்னுடைய பேர் இருக்கிறதா? ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உமரே, உங்களுடைய பேர் அந்த லிஸ்டில் இல்லை. இதற்கு பிறகு யாருக்கும் இந்த தஸ்கியா கூட நான் செய்ய மாட்டேன். இதுக்கு பிறகு வேற யார் வந்தாலும் இந்த தஸ்கியா கூட நான் செய்ய மாட்டேன். அந்த தஸ்கியா என்றால் என்ன? அந்த லிஸ்ட்ல நீங்க இருக்கிறீங்களா இல்லையா என்ற விவரம் கூட நான் சொல்ல மாட்டேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்னு அபி முலைக்கா ரஹிமஹுல்லா என்பவர் ஒரு மிக மூத்த தாபிஈ. மூத்த தாபியினால் நிறைய சஹாபாக்களை சந்தித்தவர். புகாரியிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த இப்னு அபி முலைக்கா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அத்ரக்து ஸலாசீன மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் முப்பது பேரை நான் சந்தித்திருக்கிறேன். குல்லுஹும் கானு யகாஃபூன நிஃபாக். அல்லாஹு அக்பர். அவர்கள் எல்லோரும் தங்களுடைய விஷயத்தில் நிஃபாக்கை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லா, அதே போன்று இமாம் நவவி ரஹ்மஹுல்லா போன்றவர்கள் இப்னு அபி முலைக்கா ரஹ்மஹுல்லா அவர்கள் சந்தித்த அந்த சஹாபாக்களுடைய பெயர்களை சொல்லும் போது அதுல பிரதானமான சஹாபாக்கள் அவர் சந்தித்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அஸ்மா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களை எல்லாம் இவர் சந்தித்திருக்கிறார். இவர்கள் எல்லோரும் தங்களிடத்தில் நயவஞ்சகம், நிஃபாக் இருக்குமா என்று அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி நம்மளை உசுப்பணும். உண்மையிலே இந்த விஷயம் இந்த இடத்துல கிளியர் ஆயிட்டோம் சகோதரர்களே, நம்மளை விட நல்லவங்க யாரும் இருக்க மாட்டாங்க.